சட்டமன்றத்தில் வாக்கிங் போகும் ஒரே நபர் நம்ம ஆளுநர்தான், வரும் வேகத்திலேயே சென்று விடுவார் என்று துணை முதலமைச்சர் உதயநிதிஸ்டாலின் விமர்சித்துள்ளார்.
நம்முடைய பண்பாட்டு திருவிழா, சங்கி கூட்டம் நடத்துவது நம்முடைய பண்பாட்டு திருவிழா மீது ஒரு எதிர்ப்பை காட்டுகின்றார்கள். நம்முடைய பண்பாட்டை அழித்து விட்டால் தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படியாவது நுழைந்து விடலாம் என்று அந்த சங்கி கூட்டம் ஆசைப்படுகின்றது. அதற்காக தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு ஒரு தேர்வு நடத்துது, UGC NET தேர்வு. அதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பொங்கல் அன்னைக்கு அந்த தேர்வை நடத்திட்டு இருக்காங்க. நம்முடைய இயக்கம் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு, முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். பிரதமர் சென்ற முறை எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு சீட்டாவது வாங்கிடலான்னு போன பொங்கலுக்கு பொங்கல் வச்சு போட்டோலாம் வந்தது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் கடைசியில மோடிக்கே பொங்கல் வச்சிங்க. அந்த கோபத்தை தான் இன்னைக்கு தமிழ்நாடு மேல ஒன்றிய அரசு காட்டி கொண்டிருக்கிறது ஆளுநர்ன்ற பேர்ல. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அமைச்சரவை என்ன எழுதி கொடுக்குதோ அது சட்டமன்றத்தில் வந்து வெறும் படிப்பது மட்டும்தான் அவரோட வேலை, வேற எந்த வேலையும் கிடையாது. அதை தொடர்ந்து 2 ஆண்டுகளாக தவிர்த்து விட்டு சட்டமன்றத்துக்குள்ள வாக்கிங் போற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆளுநர் அவர்கள் தான். வருவாரு, வந்த வேகத்துல போயிடுவாரு. அவருக்கு தமிழ்நாடுன்னா பிடிக்காது. 2 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடுங்கிற பேரே மாத்தணும்னாரு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எதிர்ப்பு தெரிவிச்சு அப்புறம் மன்னிப்பு கேட்டார்.